யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. நான் என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு, அதை தவிர பியூட்டி டிப்ஸு, ஸ்பிரிச்சுவல் டிப்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போ ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் ஒன்று சொல்கிறேன். நம்மளோட வீட்டில் வந்து எப்போவுமே அமைதியும் சந்தோஷமும் நல்ல பண வரவும் இருக்கிறதுக்கு வந்து ஒரு வழி, ஓகேங்களா? கொஞ்சம் வந்து எவ்ரி வெள்ளிக்கிழமை கொஞ்சம் வந்து கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து பசுமாட்டுக்கு எவ்ரி ஃப்ரைடே கொடுத்துட்டே வாங்க. 100% வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து சுபிட்சம் இருக்கும். இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். எவ்ரி ஃப்ரைடே பண்ணுங்கள் போதும். உங்களால் முடிஞ்ச ஒரு வாழைப்பழம், கீரைக்கட்டு அதெல்லாம் கூட சேர்த்து கொடுக்கலாம். ஆனால் கடலைப்பருப்பும் கொஞ்சம் வெல்லமும் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது டைரெக்டாக லக்ஷ்மி தேவிக்கு போகிறது. பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது அது கம்பல்சரி வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இதை கொண்டு வரும். பல மாற்றங்கள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. கடன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடன் தீர்ந்து போயிடும். அதோடு இல்லாமல் உங்களுடைய வருமானம் வந்து என்ன பல வழிகளில் வந்து வருமானங்கள் வர ஆரம்பிக்கும். எல்லாமே நல்ல வழியில் தான் வரும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வருமானம் அதிகரிக்கும். யாராவது கொடுக்க வேண்டியவங்க பணம் தானாக வந்து திருப்பி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து பல மிராக்கிள்ஸ் வந்து நம்ம லைஃப்பில் நடக்கும். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.